Ameen brother தொழுதுட்டீங்களா? இல்லை, இனிமேதான் 5:30க்கு. எஸ்கே ப்ரோ என்ன ரஹமத்துல்லா அல்ஹம்துல்லா விஷா? ஆமாம் ப்ரோ. அமீன் பிரதர் ஹார்லிக்ஸ் சாப்பிட்டீங்களா? இன்னும் ஒன்றும் சாப்பிடல. குட்டி பூனைக்கு தான் பால் ஆற்றிட்டு வந்தேன். எப்படி உக்காந்துருக்கு பாருங்க. செல்லக்குட்டி வெளிச்சம் கூசுதா? நீங்கள் சாப்பிட்டீங்களா ஹார்லிக்ஸு? 5:30 மணிக்கு ப்ரோ. தொழுகணும், ஓதணும். ஃபஸ்ட்டு இந்த குட்டி பிள்ளைக்கு பால் கொடுத்துக்கலாம். 6 மணி வரையும் டைம் இருக்குல்ல. நானும் பொறுப்பாக தான் இருப்பேன். அதனால தான் 5 மணிக்கு எழுந்திரிச்சு உட்காந்துருக்கேன்.
Ameen brother, நான் சென்னைக்கு போயிட்டுருக்கேன். போகிறவன் தான் ஹார்லிக்ஸ் சாப்பிட்ணும். ஓகே ஓகே, போனோன்னே சாப்பிட்ணுமா? எஸ்கே ப்ரோ, இது என்ன இது? கட்டாயப்படுத்தக்கூடாது. இல்லை ப்ரோ, மார்னிங் ப்ரேயர் 6 மணி வரையும் டைம் இருக்குது. நம்ம 5:30க்கு 5:40க்கு தொழுதுட்டு அடுத்து 6 ஓ கிளாக் வரைக்கும் குரான் ரீட் பண்ணலாம். குரான் எப்போ வேணால் ரீட் பண்ணலாம். ப்ரேயர் டைம் வந்து இந்த சூரியன் உதயம் வரைக்கும் இருக்குது. எஸ்கே ப்ரோ, ஓ ஓ ம்.